அதற்கு பதித்தா தெரியாது ஒருவாங்க இங்கே நாடாளுமன்றத்தில் நீங்கள் தாக்கல் நடந்துச்சு அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சரும் பிரதமரும் பதிலளிக்கிற எம்பியருடைய கையுறைகளை காலமையை கடத்தி செக் பண்ணியிருக்கிறாங்க எப்பிட்டு இதை முன்னிறுத்தி பேச்சுவார வந்து விவாதமான அதை மறுத்திருக்கிறாங்க இல்லை விவாதம் இன்னைக்கு பண்ணுறாங்களா நாளைக்கு பண்ணுறாங்களா சொல்ல முடியாது நேற்று விவாதம் நடக்கிற காரணம் அவைத் தலைவர் அவர்கள் நான் விவரங்களை சேகரித்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னார் ஒரு ஒருவேளை விவாதம் நடந்திருக்கலாம் அதுவும் நாளை நடக்கலாம் விவாதம் நடக்கணும் அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது அரசே மூடி மறைக்கப்படுறாங்க எதிர்கட்சிகள் பேசினா தான் அதில் வர மூளைகள் வெளியில் வரும் அரசே பேசி அரசே தீர்வு அனுப்பிச்சுன்னா உண்மையை தான் மூடி மறைப்பாங்க என்ன தெரியுதுன்னா நான்கைந்து மாநிலங்களை சார்ந்தவர் ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அல்ல ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் அல்ல நான்கைந்து மாநிலத்தை சார்ந்த முகநூலில் அறிமுகமாகி நண்பர்களாகி ஒரு வீட்டில் டெல்லிக்கு அருகே குர்கா அந்த ஒரு வீட்டில் ஒன்றாக தங்கி இருந்து பயிற்சி பெற்று பயிற்சி பெறாமல் ஒரு பதினைந்து அதிகம் குடிக்க முடியாது பயிற்சி பெற்று ஏற்கனவே மூன்று மாதங்களுக்கு முன்னாள் நாடாளுமன்றத்தை ஆராய்ந்து பார்த்து எப்படி செய்வது என்று திட்டமிட்டு ஆறு பேர் வந்திருக்காங்கன்னா இது மிக மிக மோசமான நிர்வாக கோளாறு பாதுகாப்பு கோளாறு பாதுகாப்பு குறைபாடு அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது இதில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் எங்கே பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டது பாதுகாப்பு கோளாறு ஏற்பட்டது என்று ஆராய்ச்சி முதல் பழையம் உடல் பழைய அடுத்த வளையம் மத்திய ரிசர்வ் போலீஸ் மூன்றாவது பழையம் போலீஸ் நாலாவது பழைய நாடாளுமன்ற விசேஷ ஐந்தாவது வளையம் நாடாளுமன்ற அவைக்குள்ளே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஐந்து வளையங்களையும் தாங்கி ஒருத்தர் பார்வையாளர்கள் கேலரியில் வந்து அங்கிருந்து பதினைந்து அடிப்படும் சூழ கழட்டி மறைத்து வைத்திருந்த வாயில் குழாயை அல்லது குழந்தை வெடிக்க முடியுதுன்னா மிகப்பெரிய அதாவது நடந்தால் நேற்று விசாரணை நடக்குதுன்னு சொல்கிறாங்க விசாரணையில் என்ன செய்திகள்ங்கிறது தெரியல ஒரு பொருள் சொன்னது எனக்கு எந்த வருத்தத்தை முப்பத்தி நாலு வயது பெண்மணி பிஏ முடிச்சு எம்ஏ முடிச்சு எம்சில் முடிச்சு எனக்கு வேலையே முயற்சி பார்த்தேன் வேலை கிடைக்கலை முப்பத்தி நாலு வயதில் இவரோ படித்து வேலை கிடைக்கிறதான் எதற்காக ஊரோடு இருக்கிறதுனு கேட்கிறேன் அது வேலையின்மை தான் எனக்கு மிகப்பெரிய காரணம் இதையெல்லாம் அரசு கவனமாக கவனத்துறை தந்து அதற்கான தீமுறை காண கேட்க ೇ ಇದ ವಿಸಾರಿ ಮುಂದಿಟ್ಟು ಇಂಡಿಯಾದ ಪರ ನಾಟಗು ನಂಬಿಕೆ